Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள் வாசிப்பது Chennai Patrika Shivaji. நடிகர் விஜய் கட்டிய சாய்பாபா கோவில். நடிகர் விஜய் chennai கொரட்டூரில் புதிதாக சாய்பாபா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் முடித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. சுமார் 15 கிரவுண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வந்திருக்கிறது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் விஜயின் தாயார் சோபா சந்திரசேகரும் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் கலந்து கொண்டனர். சோபா சந்திரசேகர் தீவிர சாய்பாபா பக்தர் என்பதால் தாயாருக்காக இந்த கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு ரஷ்யாவில் நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக விஜய் 59வது படமாக எச் வினோத் இயக்கத்தில் நடிக்க இருக்கிறார். நடிகர் விஜய் 2 மாதங்களுக்கு முன்பு ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு சென்றுள்ளார். அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலா பரவலா வருவது குறிப்பிடத்தக்கது. ஹாலிவுட் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரனுக்கே சவால் விடுறாரா சாதனை செம்மல் இயக்குனர் சுந்தர் சி. 2009இல் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் அவதார். 280 கோடி அமெரிக்க டாலர்கள் வசூலித்தது. 2022இல் Avatar the way of water என்ற பெயரில் திரைக்கு வந்து அதிக வரவேற்பு பெற்றது. இப்படத்தின் மூன்றாம் பாகம் இன்னும் வெளியாகவில்லை. அவதார் படத்தின் நாலாம் பாகத்திற்கான படப்பிடிப்பு பாதி அளவு முடிந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அவதார் படத்தின் 6வது 7வது பாகங்களுக்கான திட்டம் இருப்பதாக ஜேம்ஸ் கேமரூன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் 5ஆம் பாகம் 6ஆம் பாகத்திற்கான ஸ்கிரிப்ட் தயார் செய்து விட்டோம். 6வது 7வது பாகத்துக்கான ஐடியாவும் என்னிடம் இருக்கிறது. நல்ல சந்தர்ப்பம் வரும்போது அது பற்றி அறிவிப்பேன் என்கிறார். மீதி 4ஆம் பாகம் 5ஆம் பாகம் 6ஆம் பாகம் 7ஆம் பாகம்லாம் எடுத்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாருன்னு அவருக்கு இல்லை, அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இது இப்படி இருக்க நம் தமிழ் திரையுலக இயக்குனர் சாதனை செம்மல் இயக்குனர் சுந்தர் சியின் அரண்மனை 1 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் எல்லாம் ரிலீஸே ஆயிடுச்சு. அரண்மனை 4ஆம் பாகம் நாளைக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது.
வேண்டாம், ரெண்டு படம் மோத வேணான்னு அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணலாமேன்னு இருக்கார். அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. ஜேம்ஸ் கேமரூன் 3ஆம் பாகமே 2025 தான் திரைக்கு வரும் என்கிறார். ஆனால் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி நம் சாதனை செம்மல் இயக்குனர் சுந்தர் சி அவருக்கு முன்னால் 5ஆம் பாகம், 6ஆம் பாகம், 7ஆம் பாகம் எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் வெளியிட்டு நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று உறுதியாக நம்புகிறோம். அதற்கு முன்னால் அரண்மனை 4ஆம் பாகமும் வெற்றி பெற சென்னை பத்திரிகாவின் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அரண்மனை 5ஆம் பாகம், 6ஆம் பாகம், 7ஆம் பாகம் எல்லாம் சாதனை செம்மல் இயக்குனர் சுந்தர் சிக்கு ஜுஜிபி. அது மட்டுமில்லை, ஜேம்ஸ் கேமரனுக்கு முன்னால் 7 பாகமும் வெளியிட்டு உலக அரங்கில், அதாவது ஹாலிவுட்டிலும் முத்திரை பதிப்பார் என்று நிச்சயம் நம்புகிறோம். அதற்கும் சென்னை பத்திரிகாவின் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நிவின் பாலி தயாரிப்பில் நயன்தாரா. மலையாளத்தில் நிவின் பாலி நடிக்கும் டியர் ஸ்டூடெண்ட் என்ற படத்தில் நயன்தாரா இணைந்துள்ளார். கடந்த 2019 வெளியான லவ் ஆக்ஷன் டிராமா படத்தில் நயன்தாரா நிவின் பாலியோடு நடித்தார். இந்நிலையில் மீண்டும் அவர்கள் இணைந்து நடிக்கும் படத்தை சந்தீப் குமார், ஜார்ஜ் பிரியம் ராய் இணைந்து இயக்குகின்றனர். நிவின் பாலி தயாரிக்கிறார். இப்படத்தில் நயன்தாரா இணைந்த வீடியோ வெளியிடப்பட்டது. பாடப்புத்தகம், படிப்பறை, வகுப்பறை, பிளாக் போர்டுன்னு ஒரு பள்ளிக்கூடத்தை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட கிராஃபிக்ஸ் காட்சிகளில் நயன்தாரா போட்டோவுடன் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பள்ளிக்கூடத்தை மையக்கருவாக வச்சு படம் தயாராகுது அப்படின்னு படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். ராமாயண படத்தில் விபீஷணனாக விஜய் சேதுபதி. நிதிஷ் திவாரி இயக்கத்தில் ராமாயணம் படக்கதையை மையமாக வச்சு படம் தயாராகிறது. இந்த படத்தில் ராமராக ரன்பீர் கபூர், சீதையாக சாய் பல்லவி ஆகியோர் நடிக்கின்றனர். கன்னட நடிகர் யாஷ் ராவணனா நடிக்கிறார். இந்த படத்தில் அனுமனாக நடிக்க சன்னி தியோல், கும்பகர்ணனா நடிக்க பாபி தியோல் ஆகியோரை அணுகி பேசி வருகிறார்கள். இதுபோல் ராவணன் தம்பி விபீஷணனா நடிக்க விஜய் சேதுபதியிடம் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ராமாயணம் படம் 3 பாகங்களாக வெளிவர இருக்கிறது. 1000 கோடி பட்ஜெட்டில் தமிழ், தெலுங்கு, இந்தி மொழிகளில் படம் தயாராக இருக்கிறது. படக்குழுவினர் பட சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரகசியமாக வச்சிருப்பதாக தகவல்களும் வருது. கார்த்தியுடன் இணையும் நலன் குமாரசாமி. சூதுகவும் காதலும் கடந்து போகும் படங்களை இயக்கிய நலன் குமாரசாமி இயக்கத்தில் உருவாகும் பெயர் இன்னும் வைக்கப்படாத படத்தில் கார்த்தி நடிக்கிறார். இப்படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் KE Gnanavel ராஜா தயாரிக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு 50% படப்பிடிப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. இதில் நடித்திருக்கும் ஏனைய நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் படத்தின் டைட்டில், ஃபர்ஸ்ட் லுக் விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும்னு படக்குழு அறிவித்திருக்கிறது. தற்போது கார்த்தி 26வது பட தொடக்க விழா காணொலியில் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.